Hi, this is Vijay. Welcome to BullsStreet. அஞ்சே வருஷத்தில் நீங்கள் வந்து ஒரு கோடீஸ்வரன் ஆகணுமா அப்படிப்பட்ட ஒரு லைனில் திங்க் பண்ணுறீங்களா? இல்லை சும்மா ஏதோ ட்ரேடிங் பண்ணிகிட்ருக்கோம், வருது போகுது, இன்றைக்கி ட்ரேட் பண்ணுறோம், நாளைக்கு ட்ரேட் பண்ணுறோம், வாழ்க்கை எப்படி போயிட்டுருக்குன்னு அப்படியே போயிட்டுருக்கீங்களா? இல்லாமல் ஒரு சரியான இலக்கோட கரெக்டாக நம்ம பண்ணோம்னா ஒரு அஞ்சு வருஷத்தில் அப்படி வரலாம். ஆனால் அதுக்கு மார்க்கெட் ஒத்துழைக்குமா அப்படின்னு பார்க்கும்போது மார்க்கெட்டோட ஃப்யூச்சர் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு எப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா உங்களுடைய எதிர்காலம் எப்படின்னு நீங்கள் பிளான் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ. அதை பார்க்குறதுக்கு முன்னாடி ரொம்ப ஹைலி சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்க சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷன் பற்றி சில வார்த்தைகள் சேனலுக்கு புதுசாக வந்திருக்கிற வியூவர்ஸ்க்காகவும், சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷனில் இவ்வளோ ப்ராஃபிட்ஸ் வருது, டென் கேங்கிற ஒர்க்கிங் capital பயங்கரமாக இன்க்ரீஸ் ஆகுது, ஆனால் நம்ம இனி சப்ஸ்கிரைப் பண்ணால் மிஸ் பண்ணிகிட்ருக்கமே நினைக்கிறேன் உங்களுக்காகவும் சில வார்த்தைகள் நான் பேசிக்கிறேன். ஸோ அது என்னென்னா, I always use to call it as ten K magic. பத்தாயிரரூபா இருந்தால் போதும், இதை ஒரு துருப்பு சீட்டை வச்சுக்கிட்டு இதை வச்சுக்கிட்டே பெருசாக வந்துட முடியுமான்னு நினைக்கிறவங்களுக்காக லைவ் மார்க்கெட்டில் stock option, entry price, target price and related அப்டேட்டோட வாட்ஸ்அப்பில் இந்த டிப்ஸ் வந்துட்டு இருக்கும். ஸோ இதில் ஒரு மாதத்துக்கு முப்பது வரும். இந்த முப்பதுமே ரொம்ப லோ ப்ரைஸில் இருக்கும். லோ ப்ரைஸ் இந்த சென்ஸ் ஒரு சமயத்தில் ஒரு லாட் எடுத்து ட்ரேட் பண்ணுறதுக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸோ எயிட் ஹண்ட்ரடோ தௌசண்டோ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் டூ தௌசண்டோ அவ்வளோதான் தேவைப்படும். அப்போ எதுக்காக டென் கே அப்படின்னா பத்தாயிரம் ரூபாய் இருந்தால் ஒரு கம்ஃபோர்ட் ஜோன் இருக்கும். ஸோ அதுக்குள்ளே நம்ம ட்ரேட் பண்ணி பெருசாக வந்துட மாட்டோம் அப்படிங்கிறக்காக தான் இந்த சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷன் பற்றி எப்போ நான் பேசினாலும் மூணு ஹைலைட் சொல்லிட்டு இருக்கு. இந்த first highlight, the working capital itself very low size ten K. பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே இங்கே ஒரு பைசா எக்ஸ்ட்ராவாக தேவைப்படாது, இதுவே முழுக்க முழுக்க போதுமானது. ரெண்டாவது ஹைலைட்டு, எல்லோரும் பண்ணக்கூடிய ட்ரேடிங் மாதிரி இல்லாமல், வழக்கமான ட்ரேடிங் மாதிரி இல்லாமல் மாற்றி லேட்ரலாக யோசித்து ஒரு சேஃப் ட்ரேடிங் மெத்தடை சேர்த்து எம்ப்ளாய் பண்ணி ஒரு டைம்லி ட்ரேடிங்கை பண்ணும்போது அது பிடிஎஸ்டியாக இருக்கலாம், இல்லை ஃபியூ டேஸ் ஹோல்டிங்காக இருக்கலாம், இல்லை இன்ட்ராடேயாக இருக்கலாம், இல்லை இன்ட்ராடேயில் கூட த்ரீ டு செவன் மினிட்ஸில் ஒரு பெரிய ப்ராஃபிட் புக் பண்ணக்கூடிய வாய்ப்பாக இருக்கலாம். அப்படியெல்லாம் இருந்தால் இதில் லாஸ் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கும். அப்படியே வந்தாலும் ரொம்ப நெக்லிஜிபிளாக இருக்கும். மூணாவது ஹைலைட், அது ரொம்ப சூப்பர். யாராவது ஒருத்தர் சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷனை சப்ஸ்கிரைப் பண்ணி ஜாயின் பண்ணிட்டாங்கன்னா நிச்சயம் அவங்களுக்கான ப்ராஃபிட் அங்கே இருக்க தான் செய்யுது. அதனால் என்னமோ தெரியாது, அடுத்தடுத்த மாதங்களுக்கான சப்ஸ்கிரிப்ஷன் அந்த சப்ஸ்கிரைபர் தொடர்ந்து ரெனியூ பண்ணி ஒவ்வொரு மாதம் நம்ம கூடவே ட்ராவல் பண்ணிட்டே இருக்காங்க. இன்னும் இந்த பழைய சப்ஸ்கிரைபர்ஸ் போன வருஷம் அதுக்கு முதல் வருஷம் இந்த லாக்டவுன் காலகட்டத்தில் இருந்த அவ்வளோ சப்ஸ்கிரைபர்ஸும் மறுபடியும் ஆர்வமாக திரும்ப வந்து ஒவ்வொரு மாதமும் சப்ஸ்கிரிப்ஷனை ரெனியூ பண்ணி நம்ம கூடவே ட்ராவல் பண்ணிட்டே இருக்காங்க. அதில் சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷன் உண்மையிலேயே சூப்பர், நிறைய ப்ராஃபிட்ஸ் பார்த்துட்டு எங்களுக்கு இது பெருசாக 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 வேணும்னு அந்த BullsStreet Casino அதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெரிய அளவு தொடர்றாங்க. இந்த BullsStreet Casino எல்லாருமே பண்ண முடியும். என்னென்னா ஒரு பெரிய capital வேணும், பெரிய சப்ஸ்கிரிப்ஷன் வேணும், ரொம்ப பொறுமை, நம்பிக்கை, சகிப்புத்தன்மை வேணும். இது வந்து ரொம்ப ரொம்ப ஸ்லோ ப்ராசஸ்ஸு. இதில் என்ன ஒரு மோட்டோ அப்படின்னா, ஒரு வருட காலம் அந்த பெரிய ஒரு ரூபாயை நோக்கி ஒரு மெலிதான நகர்வு அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த ஸ்ட்ரீட் கசினோவோட சப்ஸ்கிரிப்ஷன் டீட்டெயில் இந்த வீடியோவில் பிற்பகுதியில் வரும். இந்த சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷனில் ஜாயின் பண்ணுறதுக்கான subscription seven thousand nine ninety nine per month. So இந்த சப்ஸ்கிரிப்ஷன் இந்த GPay, PhonePe, Amazon Pay, Paytm வழியாக இந்த புல் ஸ்ட்ரீட்டோட வாட்ஸ்அப் நம்பரை ரெமிட் பண்ணி உடனே இப்போவே ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போவே ஜாயின் பண்ணாமல் என்ன அவசரம் சில பேரில் யோசிக்கல. But there is a ground reality இந்த மார்க்கெட். ஒரு மார்க்கெட்டில் ஒரு பர்டிகுலர் டேயில் ஒரு ஸ்பைக்கு ஸ்பர்ட் மேஜிக்கல் மூமெண்ட்டு புதையல் மாதிரி வாய்ப்பு திடீர்னு வெடிச்சு கிளம்பி வரும். அப்போ நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணி உள்ளே இருந்தால் மட்டும்தான் அந்த வாய்ப்பை பயன்படுத்த முடியும். அதுக்காக சொல்கிற வேறு எந்த உள்நோக்கம் கிடையாது. இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் எல்லாருமே சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷன் சப்ஸ்கிரைப் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. இல்லை ட்ரேடிங் பண்ண முடியல, டைம் இல்லை, வேறு கண்ட்ரியில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம், இல்லை ஷிஃப்ட்டில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம், இல்லை ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம், இல்லை ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கோம், இல்லை ரிட்டையர்ட் பர்சனாக இருக்கோம், அந்த மாதிரிலாம் இருந்தால் ட்ரேடிங்கும் பண்ணாமல் ஷேர் மார்க்கெட்டில் பணம் சம்பாதிப்பதற்கு சின்ன சின்ன பென்னி ஸ்டாக்ஸை வாங்கி வச்சு அது எப்போ பெருசாகுதோ அப்போ வித்து ப்ராஃபிட் பார்த்துக்கலாம். அதுக்கு சூப்பர் ஃபென்ஸ் பென்னின்னு ஒன்று இருக்குது. இந்த சூப்பர் ஃபென்ஸ் பென்னியில் ஜாயின் பண்ணுறதுக்கும் subscription seven thousand nine ninety nine per month. So எது வேணுமோ அதுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி ஜாயின் பண்ணி இப்போ மார்க்கெட்டோட அவுட்லுக் வந்து எப்படின்னு பார்க்கணும்னா நம்ம பின்னாடி போய் நம்ம ஃப்ளாஷ்பேக்கில் பார்க்கணும். அப்போ இந்த ரெண்டாயிரத்தி அஞ்சு, ரெண்டாயிரத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி ஏழு அந்த காலகட்டங்களில் நிஃப்டி வந்து ஒரு five thousand five thousand five hundred ரேஞ்சில் இருந்து three thousand eight hundred three thousand அந்த ரேஞ்சில், த்ரீ தௌசண்ட் இல்லை த்ரீ எயிட் ஹண்ட்ரட் ரேஞ்சில் போயிட்டு மறுபடியும் புல் பேக் அடித்து மெல்ல ஏறி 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 வந்திருக்கு. அப்போ கிட்டத்தட்ட ஒரு நீண்ட ஒரு இருபது வருடங்கள் பார்க்கும்போது இருபது வருடங்கள் மார்க்கெட்டில் வந்து உட்காந்து நம்ம ஒரு ஷேரை வாங்கி வச்சுருக்க முடியாது. ஏன்னா வயசு இருபது இருபது வயசு கூட போயிடும். ஆனால் நமக்கு வந்து உடனே நம்ம பார்ப்போம், ஒரு ஃபைவ் இயர்ஸ் வச்சுக்குவோம். இப்போ இருபது வருஷ கதையை பார்த்தோம்னா இருபது வருஷம் நிஃப்டி எவ்வளோ போயிருக்கு அப்படின்னு பார்த்தா கிட்டத்தட்ட வந்து ஒரு ஐந்து மடங்காக அது பெருகிருக்கு. அப்படியே அப்ராக்சிமேட் நான் சொல்கிறேன், அக்யூரேட் வேல்யூ கிடையாது. ஃபைவ் தௌசண்ட்லேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வச்சுக்கோங்களேன், ஐந்து மடங்காக அது பெருக்கியிருக்கு. அப்போ இதை வந்து கரெக்டாக நம்ம பார்த்தோம்னா எவ்வளோ ஈல்டு கிடைக்குதுன்னு பார்த்தோம்னா, ஆனுவலைஸ்ட் ஈல்டுன்னு பார்த்தோம்னா இந்த நிஃப்டியில் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு செவன் பாயிண்ட் எயிட் பர்சன்ட் அல்லது அப்ராக்சிமேட் எயிட்னே வச்சுக்கலாம். எயிட் பர்சன்ட் நிஃப்டியில் வந்து ஈல்டு, நிஃப்டியில் ஈல்டு கிடைக்குது. நிஃப்டி ஸ்டாக்ஸில், I mean to say that Nifty fifty ஸ்டாக்ஸில் yield கிடைக்குது. அப்போ என்ன செய்யலாம்னா இதை வந்து ஒரு பெஞ்ச் மார்க்கை வச்சுட்டு பார்க்கும்போது கரண்ட்டாக இப்போ வந்து நிஃப்டி என்ன லெவலில் போயிட்டுருக்கு, ஸ்பாட் நிஃப்டி சொல்கிறேன், ஃபியூச்சரில் ஸ்பாட் நிஃப்டி எந்த லெவலில் போயிட்டுருக்குன்னு பார்த்தோம்னா twenty four thousand six seventy seven கடைசியாக நான் பார்த்தேன் அந்த ஃப்ரைடே க்ளோசிங் அப்படி ஆச்சு. ஸோ அப்படி ஆச்சுன்னா அதை வந்து அப்ராக்சிமேட் நம்ம வந்து ஒரு கால்குலேஷன் பர்பஸ்க்காக ஒரு பேச்சு சுவாரஸ்யத்துக்காக twenty four thousand five hundred வச்சு ரெஃபரன்ஸ் பாயிண்ட்டை வச்சுக்கிட்டோம்னா இங்கேருந்து இது எங்கே போகும் ஃபைவ் இயர்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா ஃபைவ் இயர்ஸில் கிட்டத்தட்ட வந்து ஒரு thirty four thousand seven thirty two அப்படிங்கிற லெவலுக்கு போகணும். ஸோ இந்த ரேட் ஆஃப் க்ரோத் இருக்கும்போது அப்போ thirty four thousand seven thirty two அப்படின்னு போச்சு அப்படின்னா நிஃப்டி ஃபிஃப்டி ஸ்டாக்ஸ் எல்லாம் இந்த மாதிரி போகும். அப்போ இந்த ஃபைவ் இயர்ஸ் ஹாரிசானில் எதில் போய் நம்ம இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம்னா சேஃபர் ஜோனில் இருக்கணும் அப்படின்னா நிஃப்டி ஃபிஃப்டி ஸ்டாக்ஸில் இன்வெஸ்ட் பண்ணணும். நிஃப்டி ஃபிஃப்டி ஸ்டாக்ஸில் எல்லா ஸ்டாக்கும் போயிடக்கூடாது. ரொம்ப அதுலேயும் சேஃபஸ்ட் ஜோன் அப்படின்னு பார்த்தோம்னா பிஎஸ்யூ ஸ்டாக் தான், public sector undertaking stocks. So அந்த மாதிரி ஸ்டாக்ஸில் வந்து இன்வெஸ்ட் பண்ணணும். அந்த மாதிரி ஸ்டாக்ஸில் இன்வெஸ்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா அது கொஞ்சம் சேஃபாக போயிட்டே இருக்கும். அட் the same time கருப்பு குதிரை மாதிரி சில ஸ்டாக்ஸ் இருக்கும். அதுவும் இந்த நிஃப்டி ஃபிஃப்டிலே பார்க்கலாம். அது என்னென்னா high beta stocks. So P E value வந்து ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய ஸ்டாக்ஸ் எதுன்னு பார்த்து அதை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது ரெண்டையும் மேட்ச் பண்ணிட்டோம்னா, ஸோ ஒன்று வந்து பேசிவ், ஒன்று வந்து ஆக்டிவ், அப்படி கம்பைன் பண்ணி போட்டோம் அப்படின்னா ஸோ இது வந்து மெதுவாக ஸ்லோ ஆகிட்டு இருக்கும். இது வந்து சீசனலில் அப்படி மேலே போயிட்டுருக்கும். இப்போ இப்போ தான் வந்து நான் சொல்லக்கூடிய ரெண்டு ஸ்ட்ராட்டஜி இங்கே அப்ளை பண்ண வேண்டியிருக்கும். ஒன்று வந்து buy at low, sell at high, திரும்ப திரும்ப அதை பண்ணிகிட்டே இருக்கணும். ஸோ இந்த ஹாரிசான்குள்ளே தான் நம்ம இன்வெஸ்ட் பண்ண போகிறோம். ஸ்டாக்ஸ் வாங்குகிறோம். ஸ்டாக்ஸ் வாங்கிட்டு ஒரு மார்ஜினலாக ஒரு த்ரீ பர்சன்ட் ஒரு ஃபைவ் பர்சன்ட் ஏறிச்சுன்னா அதை விற்றுட்டு திரும்ப அதே ஸ்டாக் தான் வாங்கணும். அது கீழே வரும்போது வாங்கணும், வெயிட் பண்ணணும். அது கீழே வர வெயிட் பண்ணணும், வெயிட் பண்ணி அதை வாங்கணும். ஸோ விற்ற பிறகு மேலே ஏறி போயிடுச்சுன்னு ஓடி போய் துரத்திட்டு போய் வாங்கக்கூடாது. செகண்ட் அட்டம் துரத்திட்டு போய் வாங்கக்கூடாது, அது ஃபெயில் ஆகும். ஸோ அந்த மாதிரி ரோல் ரோல் ஓவர் பண்ணிகிட்டே இருந்தோம் அப்படின்னா ஒரு பக்கம் வந்து அந்த ப்ராஃபிட்டை வந்து என்ஹான்ஸ் பண்ணலாம். ஸோ இன்னொரு பக்கம் வந்து இந்த கருப்பு குதிரை மாதிரி போகக்கூடிய ஸ்டாக்ஸு வேகமாக போயிட்டே இருக்கும். ஒவ்வொரு மாதம் வந்து ஒரு மாதிரி க்ரோத் கொடுத்துருக்கும். சில சமயத்தில் அப்படியே கீழே வந்து இறங்கிடும். அப்படி கீழே இறங்கும்போது அதை தொட வேண்டாம், அது பேசாமல் வெயிட் பண்ணிட்டே இருக்கலாம். அது திரும்ப எப்போ ஏற போகுது அப்போ போய் என்ன. அப்போ இப்போ தான் ரெண்டாவது ஸ்ட்ராட்டஜி வந்து right entry, right exit, right holding time. So அதை எம்ப்ளாய் பண்ணணும். அப்படி பண்ணிகிட்டு இருந்தோம்னா இதை வந்து ரோல் ஓவர் பண்ணி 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 என்ஹான்ஸ் பண்ணிட்டே இருந்தோம்னா சாதாரணமாக கிடைக்கிற ப்ராஃபிட் வந்து என்ஹான்ஸ் ஆகி அதிகமாக கிடைக்கும். அப்படி அதிகமாக கிடைக்கும் போது எவ்வளோ பணம் இன்வெஸ்ட் பண்ணுறீங்களோ அந்த பணத்தை வந்து திரும்ப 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 வந்து ரீஇன்வெஸ்ட் ரீஇன்வெஸ்ட் ரீஇன்வெஸ்ட்னு போட்டு அடித்து துவைக்கிற மாதிரி பண்ணிகிட்டே இருந்தால் நிச்சயமாக அஞ்சு வருஷத்தில் யாராக இருந்தாலும், எவ்வளோ பெரிய சாமானியராக இருந்தாலும், என்ன வேலை பார்த்துட்டு இருந்தாலும், எவ்வளோ குறைவாக சம்பளம் வாங்கிட்டு இருந்தாலும், சொத்து பற்றி இல்லாமல் இருந்தாலும், மார்க்கெட்டில் ஓரளவுக்கு ஒரு பணத்தை போட்டு இதை திரும்ப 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 ரீஇன்வெஸ்ட் பண்ணிகிட்டே இருந்தாங்க அப்படின்னா ஃபைவ் இயர்ஸில் ஒரு கோடீஸ்வரராக அவங்க ஆக முடியும். அப்படியே ஆகலைன்னா கூட ஒரு கோடீஸ்வரர் ஆகக்கூடிய முயற்சியில் ஒரு முக்கால் கிணறு தாண்ட முடியும். அப்படி இல்லாட்டி பாதி கிணறு தாண்ட முடியும். அப்படி இல்லைன்னா கூட ஒரு கோடீஸ்வரர் ஆகக்கூடிய பாதையில் அவங்க ட்ராக் பண்ணி போக ஆரம்பிச்சிருவாங்க. And fifth sixth year onwards அது வந்து திரும்ப ஒரு பழக்கமாயிடும். சொல்லுவாங்களே, ஒரு ப பழமொழி சொல்லுவாங்களே, எந்த ஒரு செயலையும் வந்து டுவெண்ட்டி ஒன் டேஸ் திரும்ப திரும்ப செஞ்சோம்னா அது வந்து ஹேபிச்சுவல் ஆகிடும், பழக்கமாயிடும். அப்போ அஞ்சு வருஷம் இதை புரிஞ்சுக்கிட்டு திரும்ப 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 ஒரு ஒரே ஸ்டாக்கில் வந்து ரோல் ஓவர் ரோல் ஓவர் பண்ணிகிட்டே இருந்து இன்னொரு பக்கம் வந்து ஃபாஸ்ட் மூவிங் ஸ்டாக்கில் அதையும் buy at low sell at high பண்ணிகிட்டே இருந்தோம்னா ஃபைவ் இயர்ஸில் வந்து இந்த மாதிரி பண்ண முடியுது. ஃபைவ் இயர்ஸில் அச்சீவ் பண்ண முடியலனா கூட சிக்ஸ்த் இயர் ஆன்வர்ட்ஸ் அங்கேருந்து மேலே போகும்போது ஒன் ஆர் டூ இயர்ஸில் வந்து நிச்சயமாக யாராக இருந்தாலும் கோடீஸ்வரர் ஆக முடியும். என்னுடைய அழுத்தமான திடமான பாசிட்டிவான நம்பிக்கை நான் நம்புகிறேன். நீங்கள் நம்புனீங்கன்னா நீங்களும் ஆகலாம், அது மாதிரி ஆகலாம். ஸோ அதை நீங்கள் தான் முடிவு பண்ணணும், உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா இல்லையா அப்படிங்கிறத. இல்லை இப்படியே வாழ்க்கை போகட்டும், இப்படியே நம்ம கூட்டத்தில் வரும் அப்படிங்கிற மாதிரி கலைஞ்சு ப கரைஞ்சி போகணும்னு நினச்சிங்கன்னா அப்படியே நீங்கள் போகலாம். அது உங்களுடைய விருப்பம். நீங்கள் எதை நினைக்கிறீங்களோ அது உங்களுக்கு நடக்கும். இப்போ இந்த சேனலுக்கு நீங்கள் இப்போ தான் புதுசாக வந்து பார்க்குறீங்க, இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனல் தெரியாதுன்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டு விட்ருங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுமே இந்த லாஜிக் தெரிஞ்சுக்கிட்டும். ஸோ அதுக்கப்புறம் இந்த சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த சேனலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இன்ட்ரடியூஸ் பண்ணி விடுங்க, அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டும். சேனலை பார்த்துட்டே வாங்க. உங்களுக்கான இன்ட்ரெஸ்டிங் அப்டேட்ஸ் நான் கொடுத்துட்ருக்கேன். Thank you very much. நான் உங்களுடைய விஜய்.